அப்படின்னு தோணும். காலைல எந்திரிக்கும் போது ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால நீங்க தூங்கும் போது நான் திரும்ப திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், mid night affirmation, night affirmation சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதை நீங்க சொல்லும் போது நல்லா தூக்கம் வரும், சீக்கிரம் தூங்கிடுங்க. அதை அந்த அஃபர்மேஷன் சொல்றதுக்கு முன்னாடி சிம்பிளா 2-3 கோல்ஸ் எழுதிருங்க. காலைல எந்திரிச்சு அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு புது புது ஐடியா வரும். மைண்டுக்குள்ள ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும். அந்த ஓட்டம் இருக்கு பாருங்க, அது உங்களை ஓட வைக்கும். எல்லாரும் சொல்ற மாதிரி, எல்லாரும் இல்லை சில பேர் சொல்ற மாதிரி, நான் ட்ரௌசியா வரேன், எனக்கு வந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். திடீர்னு 4 மணிக்கு உங்களோட பாடியை மாற்றும் போது இந்த பிரச்சனைகள் வரலாம். அப்போ 7 மணினா 6:45, 6:30, 6:15 இப்படி படிப்படியாக ஏற்றுங்க. அதுதான் ஒரே தீர்வு. ஆனால் அதை விட்டுறாதீங்க. மருந்து கசப்பு, ஊசி குத்துனா வலிக்கும் தான். பட் அதுக்காக அதை நம்ம யோசிச்சோம்னா நோயால செத்துருவோம். நோயால சாகணுமா ஊசி போட்டுக்கணுமா? நோயால சாகணுமா மாத்திரை சாப்பிடணுமா? அது மாதிரி தான் கடனால சாகணுமா கோல்டன் அவர் பண்ணணுமா முடிவு பண்ணுங்க. இப்போ இதை நான் வந்து